காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு பெரியவருடைய சாஸ்திர ஞானம் அதை பற்றி நாம் சற்று சிந்திக்க இருக்கிறோம். சாஸ்திரம் வாழ்க்கையில் ஒரு மனுஷன் எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதை சொல்லுகின்ற ஒன்று. இந்த சாஸ்திரங்களை செய்தவர்கள் நமக்கு முன்னாலே வாழ்ந்து விட்டு போன பெரியவர்கள். பெரியவர்கள் என்றால் வயதில் பெரியவர்கள் மட்டும் அல்ல, அவர்கள் தவத்திலும் பெரியவர்கள், முக்காலத்தை அறிந்தவர்கள், தங்களை வென்றவர்கள். இந்த மனித சமுதாயம் வரப்போகிற காலத்தில் இந்த மண்ணின் மேல் நல்ல விதமாக அமைதியாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு கருணை நோக்கில் அவர்கள் நமக்கு தந்துவிட்டு போயிருப்பதுதான் சாஸ்திரங்கள். இந்த சாஸ்திரங்களில் நம்ம பெரியவர் ரொம்ப அப்படியே ஊறி திளைத்தவர். மிகப்பெரிய சாஸ்திர ஞானி நம்முடைய பெரியவர். அவர் பள்ளியில படித்தது 7ஆம் வகுப்போ 8ஆம் வகுப்போ தான், கல்லூரி பக்கம்லாம் போகவே இல்லை. ஆனாலும் ஆழ்ந்த ஆங்கில அறிவு இருந்தது. பள்ளியில படிக்கும் பொழுதே அவர் ஒரு ஏகாகிரகி. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறை கேட்டாலே அப்படியே கிரகித்து கொண்டு விடுகிற ஆற்றல் கொண்டவராக இருந்தார். தன்னுடைய 13வது வயதிலேயே சன்னியாசத்துக்கு 100 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 87 ஆண்டுகள் சன்னியாசியாக வாழ்ந்தார். அதுல சன்னியாசியாக ஆன நிலையில அவருக்கு மடத்திலேயே வேதங்கள், உபனிஷதங்கள், இதிகாசங்கள், ஸ்கந்தங்கள் இவைகளெல்லாம் கற்பிக்கப்பட்டன. அவர் ஒரு பக்கம் மடாதிபதியாக இருந்து கொண்டு மறுபக்கம் இவைகளையெல்லாமும் கற்று தெளிந்தார். அப்படி கற்று தெளிந்த நிலையில அதில் அவர் அப்படியே சொல்ல முடியாத அளவிற்கு ஆழங்கால் பட்டவராக விளங்கினார். அவர் ஆழங்கால் பட்டவராக விளங்கினதற்கு சாட்சியாக இன்றைக்கு நான் ஒரு சம்பவத்தை சொல்ல போகிறேன். இந்த சம்பவம் ரொம்ப ஒரு ஆச்சரியமான நமக்கு விஷயத்தை சொல்லக்கூடியது. இன்றைக்கு இறைவனை நாம் சோத்திரம் செய்வதற்கு பலவிதமான ஸ்துதிகள் இருக்கின்றன. மகாவிஷ்ணுன்னு சொன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம், அம்பாளுக்கு லலிதா சகஸ்ரநாமம், இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அந்த தெய்வத்தை போற்றி நாம் வந்தனை புரிவதற்கு ஸ்தோத்திரங்கள் உள்ளன. ஏராளமான ஸ்தோத்திரங்கள் இருக்கின்றன. சிவபெருமானுக்கு ருத்ரம் இருக்கு, முருகனுக்கு கவசம் இருக்கு, பிள்ளையாருக்கு அகவல் இருக்கு, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சும்மா கையை கூப்பி மனதை ஒரு புள்ளியில நிலைப்படுத்துவது ரொம்ப கஷ்டம். ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது அழகாக லயப்பட்டு மனம் வந்து ஒரு புள்ளியில தானா வந்து குவிந்து விடும். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுவதற்கு 30 நிமிடம் ஆகிறதுன்னு சொன்னா, அந்த 30 நிமிடத்தில் அதை சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே மனம் அங்கும் இங்கும் அலைபாய்ந்தாலும் இறுதியில அப்படியே வந்து ஒடுங்கிவிடும். நமக்கும் ஒரு 30 நிமிட காலம் மனதை அடக்கி ரொம்ப வெளியில அதை ஓட விடாமல் செய்த ஒரு சக்தி நமக்கு அதுல தெரிய வரும். ஸ்தோத்திரங்களுக்கு இப்படி ஒரு சக்தி உண்டு. அதனாலதான் ஸ்தோத்திரம் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறது நம்மள வந்து ஒரு பெரிய வழக்கம். இந்த ஸ்தோத்திரத்தை யார் செய்தார்களோ, யார் எழுதினார்களோ, நாம் ஸ்தோத்திரம் சொல்லும்போது அவர்களோடும் தொடர்பு கொள்ளுகிறோம். ஏன்னா சப்தம் எப்பொழுதுமே அழியிறதே இல்லை. நம் தலைக்கு மேல இருக்கிற ஆகாசம் இருக்கே, அதுக்கு பேர் சப்தாகாசம் அப்படின்னு பேர். என்றைக்கோ பீஷ்மர் தன் குரலாலே சொன்ன விஷ்ணு சகஸ்ரநாமம் இன்றைக்கும் ஆகாசத்துல அப்படியே இருக்கு. நாம இங்கே இருந்து கொண்டு சொல்லும் பொழுது அங்க போய் அது அதோடு தொடர்பு கொள்ளுகிறது. ஆக பீஷ்மரை தொடர்பு கொள்ளுவதற்கு, குரல் மூலமாக தொடர்பு கொள்ளுவதற்கு ஸ்தோத்திரங்கள் துணை செய்கின்றன. அதற்கு பிறகு அங்கிருந்து அப்படியே அது அந்த ஸ்தோத்திரம் யாரை குறித்து, தெய்வத்தை குறித்து, எந்த தெய்வத்தை குறித்து, அந்த தெய்வத்துக்கிட்ட போய் நம்மளை கொண்டு போய் சேர்ப்பது அப்படிங்கிறதும் ஸ்தோத்திரம் தான். அதனால ஸ்தோத்திர வழிபாடு அப்படிங்கிறது புலனடக்கத்திற்கு ஒரு எளிய மருந்து. அதனாலதான் எல்லா மதத்திலேயுமே ஸ்தோத்திரம் சொல்லுவது, ஜபிப்பது அப்படிங்கிறது பொதுவானதாக இருக்கு. மொழி வேறையா இருந்தாலும் அது கருத்து ஒன்றுதான். கிறிஸ்துவ மதத்திலேயே ஜபமாலையை வைத்துக்கொண்டு சொல்லுவது, பாட்டு பாடுவது, இஸ்லாத்திலேயும் அதே போல ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சப்தத்தாலே மனசை வந்து அமைதிப்படுத்துவது. ஒரே சத்தமா போயிடும், மனசுக்குள்ள இருக்கிற மற்ற இரைச்சல் எல்லாம் அடங்கிடும். அந்த ஒரு சப்தம் இறை சப்தம். அந்த சப்தமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி உள் சப்தம் ஆயிடும். முதல்ல உதட்டில் சொல்லுவோம், அதுக்கப்புறம் மனசுக்குள்ள சொல்லி சத்தமாகி அப்படியே அது வந்து இறை தொடர்போடு நம்ம கொண்டு போய் சேர்த்துரும். அப்படிப்பட்ட இந்த ஸ்தோத்திரங்கள்ல ஒரு ஸ்தோத்திரம் சரண சிருங்க ரஜித ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம். இந்த ஸ்தோத்திரத்தை பாடியவர் பதஞ்சலி அப்படிங்கிற ஒரு முனிவர். பதஞ்சலி முனிவரை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம்.
இந்த பதஞ்சலி தான் உளவியலின் தந்தை. மனோவியல், சைக்காலஜின்னு சொல்றோம் இல்லையா, சைக்காலஜிக்கு தந்தை. அதே மாதிரி யோகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, யோக கலை. இந்த யோக கலையை இந்த உலகத்துக்கு அருளியவரும் பதஞ்சலி தான். இந்த பதஞ்சலிக்கு கால் கிடையாது, பாம்பு உடம்பு. அதே போல கொம்பும் கிடையாது. இவருடைய தோற்றம் இருக்கு இல்லையா, இது ஐந்து தலை நாகம் போல இவர் காட்சி தருபவர். ரொம்ப முக்கியம் இது. இவருடைய வடிவம் அப்படிப்பட்ட வடிவம். சிவாலயங்கள்ல நடராஜர் சன்னதியில நாம் சேவிக்கலாம் இவரை. இன்னைக்கும் மதுரையில வெள்ளியம்பல நடராஜர் சன்னதிக்கு முன்னால ஒரு பக்கம் பதஞ்சலியையும் இன்னொரு பக்கம் வியாக்கிரபாதர் அப்படிங்கிறவரையும் நாம சேவிக்கலாம். இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, நடராஜ பெருமானுடைய நாட்டியம் இருக்கு இல்லையா, அது இயக்கத்தை குறிப்பது. இயக்கம் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தோட இயக்கம். இந்த உலகத்தோட இயக்கத்தை தான் நடராஜ பெருமான் தன்னுடைய ஆட்டத்தின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறான். அவனுடைய ஒவ்வொரு அசைவும் தான் இந்த உலகத்தில் பிரதிபலிக்கிறது. அவனுடைய புருவம் அசைந்தால் கடல்ல புயல். அவர் உதடு இப்படி சுழிச்சதுன்னு சொன்னா ஒரு இடத்துல சுனாமி. அவன் அப்படியே பெருமூச்சு விட்டால் புயல். இப்படி அவன் வேறு, இந்த பிரபஞ்சம் வேறு, இந்த பிரபஞ்ச இயக்கம் வேறுங்கிறது கிடையாது. இந்த இயக்கத்தை அழகாக வெளிப்படுத்தும் பொழுது அது நாட்டியம். தையா தக்கான்னு கண்ணா பின்னான்னு குதிக்கும் பொழுது அது கன்றாவியா இருக்கு. நடராஜ பெருமான் 108 தாண்டவங்கள் ஆடக்கூடியவர். ஒவ்வொரு தாண்டவத்தின் பின்னாலேயும் ஒரு இயக்க கதி இருக்கு. இந்த நடராஜ பெருமானுடைய இந்த இயக்க தத்துவம், இந்த இயக்க கதி இருக்கு இல்லையா, அதை பார்ப்பதற்கு கொடுத்து வைத்திருக்கணும். நடராஜ தாண்டவம்ங்கிறது எவ்வளவு பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அவன் சதா ஆடிக்கொண்டே இருக்கிறான். இதுல பாருங்க, பெரியவர் ரொம்ப அழகா சொல்றார். ஒரு பக்கம் நடராஜ பெருமான், இன்னொரு பக்கம் பெருமாள். இந்த பெருமாள் படுத்து கிடக்கிறார். பெரியவர் சொல்லும்போது என்ன சொல்றார்? ஒருவன் தூக்கக்காரன், ஒருவன் ஆட்டக்காரன் அப்படிங்கிறார். இவன் தூக்கத்துல திட்டமிடுகிறான், இவன் திட்டமிட்டதை இவன் செயல்படுத்துகிறான் அப்படிங்கிறார். ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
இவன் தூங்குவது போல் நடிப்பவன், இவன் ஆடுவது போல் தூங்குபவன் அப்படின்னு ரெண்டு பேரை தொடர்பு படுத்தியும் சொல்றார். இதுல நான் குறிப்பிட வந்தது என்ன அப்படின்னா, இந்த ஸ்தோத்திரம், இந்த நடராஜ தாண்டவத்தை 4 பேர் பார்ப்பதற்கு ஆசைப்பட்டு வரம் வாங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் நித்தியப்படி நடராஜம் ஆடும் பொழுது இவர்கள் பக்கத்தில் இருந்து பார்க்கிறார்களாம். எங்க? கைலாசத்துல. ஒருத்தர் பதஞ்சலி, இன்னொருத்தர் பிரிங்கி, இன்னொருத்தர் வியாக்கிரபாதர், அடுத்தது நந்தி. இப்ப இந்த 4 பேரை சொன்னேன் இல்லையா, இந்த 4 பேருக்கும் ஒரு சின்ன பொருத்தம் இருக்கு பாருங்க. நந்தி 2 கொம்பு உள்ளவர், வியாக்கிரபாதருக்கு புலிக்கால், பிரிங்கி அப்படிங்கிற முனிவருக்கு 3 கால்கள். ஆனால் பதஞ்சலிக்கு காலும் கிடையாது, கொம்பும் கிடையாது, பாம்பு வடிவம், காது கூட கிடையாது. 4 பேரும் கண்கொட்டாமல் நடராஜருடைய நர்த்தனத்தை பார்க்கின்றவர்கள். அப்படி அந்த நர்த்தனத்தை பார்க்கும் பொழுது இந்த 4 பேருக்குள்ள ஒரு போட்டி, நாங்க தான் ரொம்ப அதிகமா ரசிக்கிறோன்னு. அதில் இந்த 3 பேர் பிரிங்கி, வியாக்கிரபாதர், நந்தி பதஞ்சலியை பார்த்து சொல்லுகிறார்களாம், பாவம் நீ, உனக்கு காலும் இல்லை, கொம்பும் இல்லை, காதும் இல்லை, கண்ணால மட்டும்தான் நீ பார்க்க முடியும். எங்களுக்கு கண்ணால பார்க்கறது மட்டும் இல்லை, காதால கேட்டு இன்புறவும் முடியும். எங்களுக்கு தான் பாக்கியம் ஜாஸ்தி, உனக்கு கம்மி அப்படின்னு சும்மா ஒரு வேடிக்கையாக சொல்ல, பதஞ்சலி என்ன பண்ணாராம், பதிலுக்கு அவர் எழுதினதுதான் சரண சிருங்க ரஜித ஸ்தோத்திரம். அந்த ஸ்தோத்திரத்திலேயே அவர் நடராஜ பெருமானை ஸ்துதிக்கிறார். இந்த ஸ்தோத்திரத்துல என்ன சிறப்பு தெரியுமா? இந்த ஸ்தோத்திரத்தில் எங்கேயும் கொம்பு எழுத்து கிடையாது, துணை எழுத்து, கால் வாங்கிறது இருக்கு இல்லையா, அந்த எழுத்தும் கிடையாது. இந்த 2 எழுத்தும் இல்லாமலே ஒரு ஸ்லோகத்தை பதஞ்சலி அவர்கள் பாடியிருக்கிறார். இப்படி எழுதுறதே ரொம்ப கஷ்டம். நீ யோசிச்சு பாருங்க, நீங்க கொம்பெழுத்து இல்லாமல் துணை எழுத்து இல்லாமல் 4 வரி எழுத முடியாது நம்மளால. ஒரு வரியே முதல்ல எழுத முடியாது. ஆனால் ஒரு ஸ்தோத்திரமே செய்திருக்கார். அது எப்படி ஒரு கொம்பு எழுத்து கூட இல்லாமல் ஒரு துணை எழுத்து கால் இல்லாமல் எப்படி எழுத முடியும் அப்படின்னு பெரியவர் கேட்டுக்கிறார். அப்பதான் சொல்றார், ஒருவேளை இந்த 4 பேர், அதுல இந்த 3 பேர் இப்படி சொல்லி இருக்கணும், அதனால ஒரு வேகம் வந்து பதஞ்சலி உங்க தயவு இல்லாமலே உங்களை விட கூடுதலா என்னால் அவரை ரசிக்க முடியும்னு சொல்றதுக்காக இப்படி எழுதியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சரண சிருங்க ரஜித ஸ்தோத்திரத்தை பற்றி பெரியவர் நமக்கு அறிமுகம் செய்கிறார். முதல்ல இதுல 2 தகவல்கள். ஒன்று, இதுல கொம்பெழுத்து இல்லை, கால் துணை எழுத்து இல்லைங்கிறது ஒரு தகவல். அடுத்து இந்த பதஞ்சலி அருளி செய்தால் அப்படிங்கிறது 2வது தகவல். மூன்றாவது, அவர் நித்தியப்படி நடராஜ தாண்டவத்தை பார்க்கும் பாக்கியம் கொண்டவர் அப்படிங்கிறது அடுத்த தகவல். இந்த ஸ்தோத்திரம் ஏன் அப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு பெரியவர் யூகமாக சொன்னது. உண்மையில அப்படி நடந்ததான்னா கிடையாது. ஒருவேளை இப்படி இருக்குமோ, அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அவர் அதை சொல்றார். அப்படின்னா அந்த ஸ்தோத்திரத்தை அவர் எவ்வளோ ஆழ்ந்து கவனிச்சிருக்கணும், அதுல கொம்பெழுத்து இல்லை காலெழுத்து இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அவர் எவ்வளோ உணர்ந்திருக்கணும், எவ்வளவு யோசித்திருந்தால் இப்படி ஒரு விஷயத்தை அவர் கண்டறிந்து நம்ம கிட்ட சொல்ல முடியும். இதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பெரியவருடைய ஆழ்ந்த சாஸ்திர ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப பெரியது அப்படின்னு. உங்களுக்கும் இந்த சரணசிருங்க ரஜித ஸ்தோத்திரம் கிடைக்கும் போது நீங்கள் அதை எடுத்து வாசிச்சு பாருங்கோ. அப்போ உங்களுக்கு நான் சொன்னது எவ்வளவு தூரத்துக்கு சரி அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிய வரும். பெரியவர் நினைவுக்கு வருவார். பெரியவர் மட்டும் இல்லை, இந்த 4 பேரும் நினைவுக்கு வருவார்கள். இந்த 4 பேரை நினைத்து கொண்டு நடராஜ பெருமானையும் நாம நினைச்ச அந்த ஸ்தோத்திரத்துல சொல்றது இருக்கு இல்லையா, அலாதி அது. தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.